ஸோ சித்தார்த்துக்கும் ஸ்ருதி ஹாசனுக்கும் ஒரு அஃபேர் ஏற்பட்டது. சார், சித்தார்த்து கடந்த 10 நாளாகவே அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கார். எந்த மீடியாவுமே பேசாத இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன். அதிதி ராவ் ஹைத்ரி அப்படிங்கிற பேரில் ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் இருக்குது. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu நேயர்களே, நடிகர் Sidharth aditi rao ஹைத்ரி ரகசிய திருமணம் உண்மையா? அப்படி அது உண்மையான செய்தி என்றால் அதை ஏன் ரகசியமாக வச்சிருக்கணும்? எந்த மீடியாவுமே பேசாத இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன். அதிதி ராவ் ஹைத்ரி அப்படிங்கிற பேரில் ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் இருக்குது. அதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சித்தார்த் சூரியநாராயணன், இதுதான் நடிகர் சித்தார்த்தோட முழு பெயர். அதாவது அவங்க அப்பா பேர் சூரியநாராயணன். சித்தார்த் 1979ஆம் வருஷம் சென்னையில் தமிழ் குடும்பத்தில் பிறந்த ஒரு அசல் தமிழன். இன்றைக்கி அவருக்கு 44 வயதாகிறது. சித்தார்த்துக்கு முதல்ல டைரக்ஷனில் தான் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நடிகனாக வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு இருந்ததில்லை. அவருடைய அப்பா, சித்தார்த்துடைய அப்பா கிட்ட சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு ஒரு ஆட் ஃபில்ம் மேக்கராக இருந்தார். அந்த ஆட் ஃபில்ம் மேக்கர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணார். ஆட் ஃபில்மில் நடிக்கவும் செஞ்சார். அதுக்கு பிறகு பிரபல கோலிவுட் சினிமாட்டோகிராஃபர் PC Sriram கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். பிறகு PC ஸ்ரீராமுடைய பரிந்துரையோடு மணிரத்னத்துக்கிட்ட ஏடியா, அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணினார் சித்தார்த். அப்போது மணிரத்னத்துக்கிட்ட சித்தார்த் ஜாயின் பண்ணின படம் கன்னத்தில் முத்தமிட்டால். அந்த சமயத்தில் தான் பாய்ஸ் என்கிற படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிருந்தார் டைரக்டர் சங்கர். அந்த படத்தில் 5 பசங்க முக்கியமான கதாபாத்திரங்கள். அதில் முன்னா என்கிற கதாபாத்திரத்துக்கு தகுந்த நடிகர் கிடைக்காம தேடிக்கொண்டிருந்தார் சங்கர். அந்த முன்னா கதாபாத்திரத்துக்கு இன்னும் நடிகர் கிடைக்கவில்லை, அதனால தான் அந்த படம் இன்னும் டேக் ஆஃப் ஆகாமல் இருக்குது என்று அந்த படத்தின் வசனகர்த்தா சுஜாதா தன் மனைவியிடம் கேஷுவலாக சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ் இலக்கியத்தின் எவர் கிரீன் ரைட்டர் சுஜாதா, அவர் தான் பாய்ஸ் படத்துடைய வசனகர்த்தா. அவர் தன் மனைவி கிட்ட இந்த முன்னா கதாபாத்திரத்துக்கு இன்னும் சங்கருக்கு நடிகர் கிடைக்கல என்று சொன்னதை கேட்ட சுஜாதாவின் மனைவி சுஜாதா, அதாவது சுஜாதா என்பவர் தன் மனைவி சுஜாதாவின் பெயரில்தான் கதை, நாவல்கள், வசனங்கள்லாம் எழுதி புகழ்பெற்றவர். அவருடைய இயற்பெயர் ரங்கராஜன். அந்த சுஜாதா ரங்கராஜன் தன் மனைவி சுஜாதா கிட்ட இந்த விஷயத்தை சொன்னபோது சுஜாதா சொன்னாங்களாம், மணிரத்னத்துக்கிட்ட ஒர்க் பண்ணுற சித்தார்த்துன்ற பையன் இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருப்பான்னு எனக்கு தோணுது என்று சொல்லியிருக்காங்க. அப்போவும் சங்கர் சொன்னாராம், அந்த பையனுக்கு டைரக்ஷனில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, அவன் நடிக்க வரமாட்டான் என்று சொல்லி விட்டு விட்டார். ஆனால் அதன் பிறகும் திருமதி சுஜாதா அவங்க மனசில் ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்றியிருக்கு, இந்த பையனை நடிக்க வச்சா அவனுக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர் கிடைக்கும் அப்படின்னு தோணியிருக்கு. அதனால் அவங்க டைரக்டர் சங்கர்கிட்டேயே சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்தை. பிறகு சங்கர் மணிரத்னத்தின் மூலமாக சித்தார்த்தை தன்னுடைய ஆஃபீஸுக்கு வரவழைச்சிருக்காரு. இந்த முன்னா கதாபாத்திரம் பற்றி சொல்லியிருக்காரு. அப்போவும் சித்தார்த் ஆர்வம் காமிக்கலையா, எனக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், எனக்கு டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியிருக்கிறார். சரி, வந்தது வந்துட்ட, ஒரு ஸ்க்ரீன் டெஸ்ட் கொடுத்துட்டு போய் என்று சொல்லியிருக்கிறார் சங்கர். அதே போல் ஸ்க்ரீன் டெஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டார். ஸ்க்ரீன் டெஸ்ட்டை போட்டு பார்த்த சங்கருக்கு இந்த முன்னா கதாபாத்திரத்துக்கு இந்த பையன்தான் ரொம்ப ஆப்டாக இருப்பான் அப்படின்னு தோணியிருக்கு. அதனால் அவர் மறுபடியும் சித்தார்த்தை அழைத்து அந்த ரோலில் நடிக்க சொல்லி கம்பல் பண்ணியிருக்காரு. மணிரத்னமும் கூட சித்தார்த்துக்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ நடிக்க போயிட்டீனாக்கா உனக்கு வந்து டைரக்ஷனில் வாய்ப்பு இல்லாமல் போய்டும்னு நினைக்காத, நீ நடித்து முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு கூட மறுபடியும் என்கிட்ட ஏடியா ஜாயின் பண்ணிக்கலாம், நீ போய் சங்கர் படத்தில் நடி என்று மணிரத்னமும் வலியுறுத்திய பிறகு அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார் சித்தார்த். அந்த படம் விமர்சன ரீதியாக பலரால் விமர்சிக்கப்பட்டாலும், மீடியாக்களால் ஒரு இளைஞர்களை தவறாக வழிநடத்துகிற படம் அப்படின்னு விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு பெரிய ஹிட் மூவியாக வெற்றி படமாக அமைஞ்சது. இதன் காரணமாக சித்தார்த்துக்கு அடுத்தடுத்த படங்களும் வர ஆரம்பித்தன. சித்தார்த் மேற்படிப்புக்காக டெல்லிக்கு போயிருந்தபோது மேக்னா நாராயண் என்ற பெண்ணை காதலித்தார். இந்த பாய்ஸ் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாகவே அந்த மேக்னா நாராயணனை திருமணம் செய்து கொண்டார். அதாவது 2003ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் சித்தார்த். அதன் பிறகு பாலிவுட்டிலும் நடிக்க அழைப்பு வந்தது சித்தார்த்துக்கு. ரங் தே பசந்தி என்கிற ஹிந்தி படத்தில் நடிப்பதற்காக பாலிவுட் போனார். அந்த படத்தில் தனக்கு ஜோடியாக நடித்த சோஹா அலிகானுடன் மீண்டும் காதல் ஏற்பட்டது சித்தார்த்துக்கு. சோஹா அலிகான் யாருன்னா மிக பிரபலமான இந்திய கிரிக்கெட் வீரர் மன்சூர் அலிகான் பட்டோடியின் மகள்தான் சோஹா அலிகான். இந்த ரெண்டு பேரும் மும்பையில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வாழ்ந்ததாக கூட சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் சித்தார்த்தின் மனைவியான மேக்னா நாராயணுக்கு தெரிய வந்து அவர் கணவரிடம் சண்டை போட்டு அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு சித்தார்த் மேக்னா நாராயணன் விவாகரத்தும் நடந்துவிட்டது. அந்த 2007ஆம் வருஷம்தான் அந்த ரங் தே பசந்தி என்ற திரைப்படமும் வெளியானது. அதே ஆண்டில் சித்தார்த் மேக்னா நாராயணன் விவாகரத்தும் நடந்துவிட்டது. அதன் பிறகு சில ஆண்டுகளில் மீண்டும் தமிழ் படத்தில் நடிக்க வந்தார் சித்தார்த். அப்போது சித்தார்த்துக்கும் சோஹா அலிகானுக்கும் லவ் பிரேக்கப் ஆகிவிட்டது. தமிழ் படத்தில் மட்டுமல்லாமல் தெலுங்கு படத்திலும் கூட நடிக்கத் தொடங்கினார் சித்தார்த். அப்போது ஒன்ஸ் அப்பான் எ டைம் என்கிற ஒரு தெலுங்கு படத்தில் ஸ்ருதிஹாசனுடன் சேர்ந்து நடித்தபோது ஸ்ருதிஹாசனுக்கும் சித்தார்த்துக்கும் காதல் ஏற்பட்டது. பொதுவாக இது போல் சொல்லும்போது சில நேயர்கள் நியாயமான கமெண்ட்டுகளை போடுறாங்க, நான் கவனிச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் பேர் காதலா, காமத்தைலாம் ஏன் காதல் லிஸ்ட்டில் சேர்க்குறீங்க என்று நியாயமான கேள்வியை என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ஒரு பேச்சாளனாக, ஒரு வீடியோ ப்ரெசன்டராக பேசும்போது அதை காதல் என்று தான் நாங்களெல்லாம் குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. ஸோ சித்தார்த்துக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் ஒரு அஃபேர் ஏற்பட்டது. சித்தார்த்தை மருமகனாக ஏற்றுக்கொள்ள கமல்ஹாசன் கூட ஸ்ருதிஹாசனுக்கு கிரீன் சிக்னல் காட்டிவிட்டார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அதன் பிறகு ஒரு காரணம், எனக்குள் ஒருவன் என்று ஒரு திரைப்படம் சித்தார்த் நடித்தபோது அதில் நடித்த தீபா சந்நிதிக்கும் சித்தார்த்துக்கும் ஒரு அஃபேர் இருந்ததாக ஸ்ருதிஹாசனின் தோழிகள் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் அவுட்டிங் போன ஃபோட்டோ பத்திரிகையில் வந்து அந்த பத்திரிகை கட்டிங்க கூட ஸ்ருதிஹாசனுக்கு தோழிகள் காமிச்சிருக்காங்க. இதன் பிறகு ஸ்ருதிஹாசன் சித்தார்த்தை விட்டு பிரிந்து விட்டார். இதன் பிறகு ஜபர்தஸ்து என்கிற தெலுங்கு படத்தில் நடித்தபோது சென்னை பையனுக்கும் சென்னை பொண்ணுக்கும் காதல் ஏற்பட்டது. அதாவது சென்னை பையன் சித்தார்த், சென்னை பொண்ணு நம்ம பல்லாவரத்தில் பிறந்த சமந்தா ரூத் பிரபு. அந்த ஜபர்தஸ்து படத்தில் நடித்த போது இந்த இருவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன காரணத்தினால் இரண்டு பேரும் டேட்டிங் செய்து கொண்டிருந்ததாக மீடியாக்களில் செய்திகள் வந்தது. ஆனால் அதன் பிறகு அந்த சமந்தாவும் சித்தார்த்தை சிறிது காலத்தில் பிரிந்து விட்டார். இதன் பிறகு 2021ஆம் ஆண்டு மகா சமுத்திரம் என்கிற தெலுங்கு படம் Sidharth adithi rao ஹைதரி ஜோடியாக நடித்தார்கள். அப்போது அதிதி ராவ் ஹைதரியுடன் சித்தார்த்துக்கு காதல் ஏற்பட்டது. இந்த காதலை பற்றி இதுக்கு முன்னால் வந்த காதலை எல்லாம் அவர் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அதெல்லாம் பத்திரிகைகளில் காசிப்பாக வந்த செய்திகள் மட்டும்தான். ஆனால் இந்த சோஹால் அந்த அதிதி ராவ் ஹைதரியை பொறுத்த வரைக்கும் தான் அதிதியை லவ் பண்ணுவதாக சித்தார்த்தே சோஷியல் மீடியாவுக்கு வலிய கண்டென்ட் கொடுத்தார். அதாவது அதிதிராவின் பர்த்டே, பிறந்தநாள் வந்தபோது தானும் அதிதிராவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் போட்ட சித்தார்த் என் இதயராணிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று கேப்ஷனும் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த 2024ஆம் ஆண்டு ஜான் 1 அன்னைக்கு ரசிகர்களுக்கு வாழ்த்து கூறிய சித்தார்த் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஃபோட்டோவை தனியாக போடாமல் தானும் அதிதிராவும் நெருக்கமாக இருக்கும் ஃபோட்டோவை போட்டு ரசிகர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருந்தார் சித்தார்த். இப்போது ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால், அதாவது மார்ச் 27ஆம் தேதி சித்தார்த்தும் அதிதி ராவ் ஹைதரியும் தெலுங்கானாவில் உள்ள ஒரு கோயிலில், ஒரு வைணவ கோயிலில் பெற்றோர்கள், இரு வீட்டு பெற்றோர்கள் முன்னிலையில் ரகசிய திருமணம் செய்து கொண்டார்கள் என்று செய்திகள் வந்திருக்கு. அந்த தினத்தில் இவர் அதிதி ராவ் நடித்த ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்க்காக நடித்த ஒரு வெப்சீரிஸுடைய ப்ரெஸ் மீட் நடந்தபோது அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அதிதி ராவ் வரவில்லை. அந்த படக்குழுவினர் இன்றைக்கு அதிதி ராவுக்கு திருமணம் நடைபெறுவதால் அவர் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரவில்லை என்று மும்பையில் அந்த படவிழா நடந்தபோது ஓப்பனாக சொன்னதாக கூட பாலிவுட் பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கு. நான் சித்தார்த்தின் மேனேஜர் திரு கிஷோர் கிட்ட இந்த திருமணம் பற்றின செய்திகள் உண்மையா என்று கேட்டேன். அவர் ஆமான்னு சொல்லலை, இல்லை இது வதந்தி என்றும் சொல்லவில்லை. சார், சித்தார்த்து கடந்த 10 நாளாகவே அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கார், இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க என்பதோடு முடித்து கொண்டார். சரி, இப்போ நான் இந்த ப்ரமோவில் சொன்னேன் இல்லையா, அதிதி ராவ் ஹைதரி என்கிற பெயரின் ஒரு வினோதமான காம்பினேஷனை யாருமே மீடியாக்காரர்கள் சிந்திக்கவில்லை. அதுக்கான விளக்கத்தை நான் தருகிறேன்னு சொன்னேன் இல்லையா. அது என்னென்னா, அதிதி ராவ் என்பது இந்து குடும்பத்தில் பிராமண சமுதாயத்தில் வைத்துக்கொள்ளும் பெயர். ஹைத்ரி என்பது இஸ்லாமிய குடும்பத்தின் ஒரு அடைமொழி சொல். ஸோ அவருடைய பெயரில் இந்து பிராமின் பெயரும் முஸ்லீம் பெயரும் சேர்ந்து இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அதிதி ராவின் அம்மா வித்யா ராவ் ஒரு ஹிந்து பிராமின், அதிதி ராவின் அப்பா இஷான் என்று ஞாபகம், அவருடைய பெயர் எனக்கு சரியாக நினைவில்லை, அவர் ஒரு முஸ்லீம். இந்த இரண்டு பேரும், அதாவது அதிதி ராவின் அம்மா அப்பா இரண்டு பேரும் கல்யாணம் ஆன சில வருஷங்கள்லேயே பிரிஞ்சிட்டாங்க. பிரிந்த பிறகும் கூட தன் அம்மா அப்பா இருவரின் பெயர்களையும் தன் பெயரோடு சேர்த்து வைத்து கொண்டதாக அதிதி ராவ் அறிவித்திருக்கிறார். அதிதி ராவுக்கும் இது இரண்டாவது திருமணம்தான். அதிதி ராவ் தன்னுடைய 24ஆம் வயதில் சத்யதீப் மிஸ்ரா என்பவரை காதலித்து திருமணம் செய்து அவர் கூட சுமார் 8 ஆண்டுகள் குடித்தனம் நடத்தியிருக்கிறார். அதன் பிறகு அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். மீண்டும் எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் இரண்டு நோக்கங்களுக்கானவை. எந்த நடிகனையும் தேவனாகவோ எந்த நடிகையையும் தேவதையாகவோ வழிபாடு செய்யாதீர்கள் மற்றும் சினிமாவுக்கு வர விரும்புகிற பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்ச்சியை கொடுப்பது. இந்த நோக்கங்களுக்காகத்தான் நான் இந்த கண்டென்ட்டையும் பேசியிருக்கிறேன். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.